maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். நாட்டில் இயற்கை பேரழிவால் மலையக பகுதிகளில் பலர் மண்ணில் புதையுண்டு போயுள்ளனர். இந்த நிலையில் வெளிமடை பிரதேசத்தில் மண்ணில் புதையுண்ட சிறுவனின் உடலை மீட்கையில் அவனது கையில் பென்சில் இருந்ததாக கூறப்படுகின்ற சம்பவம் கண்ணீரை வரவழைத்துள்ளது. இது தொடர்பில் அங்கு மீட்புப் பணியில் ஈடுபட்டு வெளிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் முகநூல் பதிவு துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது பதிவில் வெளிமடை கேப்பட்டி போல ரேந்தபோல பகுதி முஸ்லிம்கள் அதிக அளவில் வாழும் ஒரு பிரதேசமாகும். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகள் மற்றும் 3 மகன்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது அதே இடத்தில் புதைக்கப்படும் அளவுக்கு கொடூரமான சம்பவம் நடந்தது. அந்த ஒவ்வொரு உடலையும் என் இரு கைகளாலும் தூக்க வேண்டிய அளவுக்கு நான் துர்ப்பாக்கியதாடி இருந்தேன். சிறிய மகன் எழுதிய ஒரு பென்சிலின் உடலின் அருகே கிடந்ததை கண்டேன். மிகவும் வேதனையடைந்து அதை உடலுடன் சேர்த்து வைத்துக் கொண்டேன். அந்த பென்சிலை என்னிடமே வைத்துக் கொண்டு உடலை ஒப்படைத்தேன் என வெளிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேதனையுடன் பதிவிட்டுள்ளார். பௌர்ணமி தினமான நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்த போராட்டத்தில் போலீசார் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. போராட்டத்திற்காக அமைக்கப்பட்ட கூடாரங்களை போலீசார் அகற்றியுள்ளனர். இதன் காரணமாக போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடல்காடு சாவாறு பகுதியில் நேற்றைய தினம் வெள்ள நீரால் ஏற்பட்ட குழியிலிருந்து பெருமளவிலான வெடிபொருட்களும் துப்பாக்கி ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் வடிந்த நிலையில் கால்நடை வளர்ப்போர் சாவாறு பகுதிக்கு சென்றபோது இந்த வெடிபொருட்களை கண்டு தகவல் அளித்துள்ளனர். இந்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது கைக்குண்டுகள் 109, துப்பாக்கி ரவைகள் 1678 மீட்கப்பட்டு திருகோணமலை விசேட அதிரடி படையினரால் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன. வெள்ள நீரின் அதிகரித்த ஓட்டத்தால் ஏற்பட்ட பாரிய குழியொன்றிலிருந்தே இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கண்டல்காடு சாவாறு பிரதேசம் முன்னர் விடுதலை புலிகளின் பூரண கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இதன் காரணமாக இந்த ஆயுதங்கள் அவர்களால் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த கிண்ணியா போலீஸ் பொறுப்பு அதிகாரியும் போலீஸ் பரிசோதகருமான NJK Fernando தெரிவித்துள்ளார்.
மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டுகளில் சுமார் 86% தற்போது மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த வானிலை காரணமாக 7.3 மில்லியன் மின்சார நுகர்வோரில் சுமார் 3.9 மில்லியன் பேருக்கு மின்வெட்டு ஏற்பட்டதாக அதன் துணை பொது முகாமையாளர் நோயல் பிரியாந்த் தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க மின்சார சபை ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக கடுமையாக உழைத்து வருவதாக துணை பொது முகாமையாளர் மேலும் தெரிவித்தார். அதன்படி விரைவில் மின் விநியோக முறையை முழுமையாக மீட்டெடுக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் மல்வத்து ஓயாவில் 8 வயது சிறுவனின் சடலம் ஒன்று நேற்றைய தினம் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த சிறுவனின் சடலத்தை காவல்துறையினர், பிரதேசவாசிகள் மற்றும் மீட்புப் படையினர் இணைந்து மீட்டுள்ளனர். அனுராதபுரம் மல்வத்து ஓயா மிகுந்துபுர பாலத்தின் மேலிருந்து கடந்த 2ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் 40 வயது மதிக்கத்தக்க தாயொருவர் தனது இரு பிள்ளைகளுடன் மல்வத்து ஓயாவில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். இவ்வாறு தற்கொலைக்கு முயற்சித்த தாயை பிரதேசவாசிகள் இணைந்து காப்பாற்றியிருந்த போதிலும் 2 பிள்ளைகளும் காணாமல் போயிருந்தனர். அவர்கள் இருவரையும் தேடி மீட்பு பணிகள் தீவிரமடைந்திருந்த நிலையில் நேற்றைய தினம் 8 வயதுடைய சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 4 வயதுடைய மற்ற சிறுமியை தேடும் பணிகள் தீவிரமடைந்து வருகின்றன. குறித்த தாயார் மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அவர் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பின் பல பகுதிகளில் மீண்டும் அடைமழை பெய்து வருகின்றது. சீரற்ற காலநிலையின் காரணமாக கடந்த சில தினங்களில் நாட்டில் பாரிய அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த 3 தினங்களாக கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதியில் மழையற்ற காலநிலை நிலவி வந்தது. எனினும் நேற்று மாலை முதல் கொழும்பின் பல பகுதிகளில் கடும் மழை பெய்து வருகின்றது. எனவே ஆபத்து நிறைந்த பகுதிகளில் இருக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவுக்குட்பட்டு பெரிய கல்லாறு கடற்கரையில் அடையாளம் காணப்படாத நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்று காலை கரையொதுங்கியுள்ளது. அதன்படி நேற்று கடற்கரைக்கு சென்ற தொடர் தொழிலாளர்கள் இவ்வாறு பெண்ணொருவரின் சடலம் கரையொதுங்கியிருப்பதை அவதானித்துள்ளனர். உடனடியாக காவல்துறையினருக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த களுவாஞ்சிக்குடி காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளனர். சுமார் 55 வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளது. எனினும் குறித்த சடலம் தொடர்பில் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என அந்த பகுதி பொதுமக்களும் கிராம சபை உத்தியோகஸ்தரும் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கனைத்தென்னுவில் இருந்து கடுகண்ணாவ காவல் நிலையம் வரையிலான வீதி தற்போது மூடப்பட்டுள்ளது. குறித்த வீதியின் ஒரு பகுதியில் பாறைகள் விழும் அபாயம் காணப்படுவதால் குறித்த வீதி மூடப்பட்டுள்ளதாக கேகால மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயலால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பிள்ளைகளுக்காக இலங்கை பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவினால் ஆரம்பிக்கப்பட்ட ஆதரிய திட்டத்திற்கு தனது மாத வேதனம் மற்றும் கொடுப்பனவுகளை நன்கொடையாக வழங்க அவர் தீர்மானித்துள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பிள்ளைகளின் கல்விக்கு தேவையான புத்தகங்கள், பாடசாலை பொருட்கள் மற்றும் பிற பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக ஆதரிய திட்டம் கடந்த வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாட்டில் பிள்ளைகளுக்கு அன்பை கொண்டுவர விரும்புபவரும் இந்த திட்டத்திற்கு பங்களிக்கலாம் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். அத்தோடு டிட்வா புயலின் விளைவுகளால் நாடு முழுவதும் 2,75,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெஃப் சமூகத்தில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவமழை வரும் நாட்களில் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதிக மழை பெய்யாது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. டிசம்பர் மாதத்தில் வடக்கு கிழக்கு மத்திய மற்றும் சில நேரங்களில் ஊவா மாகாணங்களில் பருவமழை பொதுவாக மாலையில் பெய்யும் என்று கடுமை முன்னறிவிப்பாளர் உதேனி வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு அருகில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிறது என்ற வதந்தியையும் திணைக்களம் நிராகரித்தது. புயல் தொடர்பான பொதுமக்களின் அச்சத்திற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் திணைக்களம் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பேரிடர் சூழ்நிலையை நிர்வகிக்க அரசு இயந்திரம் இன்னும் தயாராக இல்லை எனவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், 2020ஆம் ஆண்டு இதேபோன்ற புயல் இலங்கையை தாக்கியது. அப்போதைய கோட்டபய ராஜபக்ஷ அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை தற்போதைய அரசாங்கம் மீள ஆய்வு செய்ய வேண்டும். கடந்த 2020ஆம் ஆண்டு இதேபோன்ற புயல் இலங்கையை தாக்கும் என அறிவிக்கப்பட்ட போது ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் அரசாங்கம் அதை எதிர்கொள்ள எவ்வாறு தயாராக இருந்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.